இப்போ நீங்கள் ட்ரெயினுக்கு வரேன்னு சொன்னால் எப்படி வர்றது எப்படி போகிறதுன்னு காட்டிக்காங்க பாருங்க. வாசல் இதுண்டு பீபானுக்கு எப்படி போகிறது, சென்டருக்கு போகிறது, ஆள் வந்து அப்படி வந்து ஆள் வந்து வரலாமா அப்படி. இதுதான் பேர்கண்ட மேப் வந்து இந்த ஸ்டேஷன் மேப்பு தான் இந்த இதுதான். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் ரயில் நிற்கிற இடங்கள், ரயில் நிற்கிற இடங்கள். அதில் மேப் தான் இந்த இடத்துல இருக்குது பாருங்க. நீங்கள் வேணுக்கு வந்தீங்கன்னா என்ன என்ன கொடுத்து கஷ்டப்படுவீங்க தானே, உங்களை மப்பை போட்டு விட்றேன். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3, நம்பர் 4 இருக்குது. 1 2 3 4 மட்டும் இருக்குது. இதில் பார்த்துட்டு நீங்கள் அப்படியே போங்க. சரியா? நன்றி, வணக்கம். இப்படி தான் வேறு தானே எடுத்து போய் சொல்லிக்கிறாங்க. இப்படி போய் இந்த இன்னொரு பீபன் ஒன்று வரும், அந்த ரயின் எடுத்து போகலாம். டவுனுக்கு போகிறாங்க, இல்லை ஏர்போர்ட்டுக்கு போகிறாங்க, போகலாம். இந்த ஏர்போர்ட்டுக்கும் பிளிங்சார் இடத்துக்கும் போகுது இந்த பீபான் உண்டு. நம்மளுக்கு அன்னது ஸ்டேஷன் இது வந்து நீங்கள் எங்கேயும் போகணும், ஏர்போர்ட்டுக்கு போகிறோன்னா அது வேறு போகலாம். நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு வேறு பிளிங்சார் இடத்துக்கு போகலாம். நீங்கள் இந்த ஒன்று வேறு வேறுங்க. இப்போ வர ரயின் வந்து நம்பர் 2 வந்து பீபான் அங்கே பிளிங்சாலன்னு வருகுது. நம்பர் 2 இங்கே பார்த்தீங்களா, இது நம்பர் 2. இது ஒரு விவான், இது வந்து வேறு இடத்துல வருது. ரெண்டையும் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்களா, அந்த ரயின் இந்த இடத்துக்கு போகுது. இப்படியே வேறு கொஞ்சம் ஒன்று நிற்கி ஒன்று போகுது பார்த்தீங்களா. இப்போ இன்னொன்று பேரும் அங்கே இல்லை, இன்னொன்று ஏர்போர்ட்டு போட்டு ஒன்று வரும். இப்போ இந்த வருது பாருங்க, இது எங்களை இறக்கி விட்டது வருது. இது வருது பாருங்க, ட்ரெயின் வருது. இது வந்து ஏர்போர்ட் வருது. நான் நடந்து போய் கொண்டிருக்கிறேன். இது வந்து ஏர்போர்ட்டுக்கு போகிறது, அந்த ட்ரெயின் வந்து பிளிஞ்சாலுக்கு போகிறது. மற்ற ட்ரெயினுக்கான இந்த ட்ரெயின் தான் பீமான்னு சொல்கிறது. பாருங்கள், ஒரு தரம் இந்த சனம் பார்த்தீங்களா? இப்போ அந்த 12 10 12க்கு இருக்குது பார்த்தீங்களா. ஒரு சனமே இல்லை இல்லை இல்லை. நானும் என்னுடைய தான் இருக்கிறோம், ரெண்டு பேர் தான் இருக்கிறோம். இதில் இப்போ ரெண்டு சரவடிக்க போகுது, சனமே இல்லை.
இது ஆறுநாள்லேருந்து பேர்னுக்கு போகுது. பாருங்க, ஒரு தரம் இந்த சனம் பார்த்தீங்களா? இப்போ அந்த 12, 10, 12க்கு இருக்குது. பார்த்தீங்களா? ஒரு சனமே இல்லை இல்லை இல்லை. நானும் என்னோடய தான் இருக்கிறோம். ரெண்டு பேர் தான் இருக்கிறோம் இதில். இப்போ ரெண்டு சரவடிக்க போகுது, சனமே இல்லை. இது ஆறுநாள்லேருந்து பேர்னுக்கு போகுது.